இப்போ மஹாளயபட்சம் நடந்து போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இந்த மகாலயபட்சத்துல சிறப்பான நாட்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்ததுன்னா அது என்ன நாள், அன்னைக்கு என்ன பண்ணணும்னு மக்களுக்காக சொல்லுங்க.
வந்து பித்ருக்களுக்கு உண்டான பூஜை பண்ணி யந்திரம் கொடுத்து குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணிலாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அப்படி நம்மளால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாக இருக்குது, கடன் அதிகமாயிட்டே இருக்குது, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிம்மதியே இல்லை, தூக்கமே இல்லை அப்படின்னு எல்லாம் யாரெல்லாம் புலம்புறீங்களோ அவங்களாம் இந்த மகாலய பட்சத்தை பயன்படுத்திங்க.
ஒரு நாள்
தான் நம்ம கொடுக்குறோம், மனசார கொடுங்க, மகிழ்ச்சியாக கொடுங்க. ஐயோ எடுத்துகிட்டு போகிறாங்களா எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு நினச்சி கொடுக்காதீங்க, தாராளமாக கொடுங்க. அவங்கெல்லாம் குருவோட அம்சம். அவங்க வாங்கிக்கிட்டு நம்மளை வாழ்த்துனாங்கன்னா நம்ம குருவோட ப குரு பலம் நமக்கு அதிகமாகும், நம்மளோட வாழ்க்கை.
நீங்க
சொல்லுங்க, இதெல்லாம் குருக்கள் சொல்கிற வேலை. குருக்களுக்கு முடியல அப்படின்னா, குருக்கள் வச்சு செய்ய முடியலன்னா கூட இது போல் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க, வாழ்க்கையை பார்க்காதீங்க, அவங்களோட அவங்கள விமர்சனம் பண்ணாதீங்க.
தனிப்பட்ட
அவங்க இன்னைக்கு வந்து தெய்வத்தோட ஒன்றிணைத்தாங்க, அவங்க ஒரு ஏஞ்சல். அவங்கள நினச்சி பிரார்த்தனை பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர், அதாவது பெண் வாஸ்து நிபுணர். ஒரு பெண்ணா இருந்து வாஸ்துல சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்ற அளவிலும் நிறைய மக்களுடைய வாழ்க்கையை மாற்றியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், தினம் தினம் ஒரு ஒரு அற்புதமான தகவல் மக்களுக்காக நீங்க சொல்லிட்டு வரீங்க. ரொம்ப பிரயோஜனமான தகவலாகவும் இருக்கு. அந்த வகையில இப்போ மஹாளயபட்சம் நடந்து போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க,
இந்த மகாலயபட்சத்துல சிறப்பான நாட்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்ததுன்னா அது என்ன நாள், அன்னைக்கு என்ன பண்ணணும்னு மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமா மஹாளயபட்சம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த நாட்கள். இந்த மஹாளயபட்சம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் கடன், பித்ருக்கள் தோஷம், பெண் சாபம், வம்சாவளி பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதாவது இருந்தது நமக்கு அப்படின்னா வாழ்க்கையில எல்லாமே தடைகளாக இருக்கும். நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காது, எல்லாமே வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கும், விரக்தி, ஒரு மன அழுத்தம், இது எல்லாமே இருக்குது அப்படின்னா இந்த பித்ரு தோஷத்தை செக் பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து இப்போ கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் நிவர்த்தின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம வந்து திருவனந்தபுரம் போய் பண்ணுறது ஒரு கதை இருந்தாலுமே அங்கே வந்து பித்ருக்களுக்கு உண்டான பூஜை பண்ணி யந்திரம் கொடுத்து குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணிலாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
அப்படி நம்மளால் இப்போ செய்ய முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கோம், பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாக இருக்குது, கடன் அதிகமாயிட்டே இருக்குது, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிம்மதியே இல்லை, தூக்கமே இல்லை அப்படின்னு எல்லாம் யாரெல்லாம் புலம்புறீங்களோ அவங்களாம் இந்த மகாலய பட்சத்தை பயன்படுத்திங்க. என்னென்னா இந்த மகாலய பட்சத்தில் பதினஞ்சு நாட்களும் பதினைந்து நாட்களும் நம்ம வந்து முன்னோர்களோட ஃபோட்டோஸை எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு மலர் மாலைகளோ பூக்களோ வச்சு ஒரு தீபம் ஏற்றி வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம சமைக்கிற சாப்பாட்டை நைவேத்தியம் பண்ணுறது ஒரு விதம். அல்லது டெய்லி வந்து எள்ளும் தண்ணி விடுறது, வீட்டிலே விடலாம், இதுக்கு யாரும் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணுறதும் ஒரு விதம் இருக்குது. அல்லது குறிப்பிட்ட திதியில், இன்றைக்கி ஒருத்தர் திரையோதசி திதியில் இறந்துருக்காங்கன்னா அந்த திதி அன்னைக்கு புரோகிதர் கூப்பிட்டு நம்ம வந்து வீட்டிலே பண்ணுறது அல்லது நதிக்கரையில் பண்ணுறதும் ஒரு கதை. சரி, இதெல்லாம் என்னால் முடியாதுங்க, என்னால் ஒரே ஒரு நாள் தான் செய்ய முடியும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா மகாபரணி பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மகாபரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம ஏன் வந்து இந்த பித்ருக்கடனை செய்யுங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி வந்து யம தர்மனோட நட்சத்திரம். நம்ம ஏற்கனவே யம தர்மன்னு சொல்லியிருக்கோம், அப்போ தர்மன்னு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன யம தர்மன்னு சொல்லியிருக்கோம். என்னென்னா அந்த இடத்துல வந்து நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. அந்த ஆசீர்வாதம் நல்லதா கெட்டதா அப்படின்னு முடிவு பண்ணுறது இந்த யம தர்மனோட வேலை. இந்த யம தர்மனோட டிசைன் பார்த்திங்கன்னா தெற்கு. அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், அந்த அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நீங்கள் வந்து நதிக்கரையிலையோ குளக்கரையிலையோ அல்லது வந்து வீடுகள்லையோ குருக்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வாழைக்காய், பச்சரிசி, வெல்லம், வேறு காய்கறிகள், அதாவது வேஷ்டி, துண்டு, கொடை கூட கொடுக்கலாம், செருப்பு, இதெல்லாமே கொடுப்பாங்க. பழங்காலத்தில் வந்து புரோகிதர்களுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க. மனசார கொடுங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்து நிறைய பூஜைகள் பண்ணால் கூட எல்லா இது போன்ற மக்கள் வந்து கோவில்களில் பூஜை பண்ணக்கூடிய நம்மளோட குருக்கள் எல்லாருமே ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக தான் இருக்காங்க. நீங்களே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு நாள் தான் நம்ம கொடுக்குறோம், மனசார கொடுங்க, மகிழ்ச்சியாக கொடுங்க. ஐயோ எடுத்துகிட்டு போகிறாங்களா எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு நினச்சி கொடுக்காதீங்க, தாராளமாக கொடுங்க. அவங்கெல்லாம் குருவோட அம்சம். அவங்க வாங்கிக்கிட்டு நம்மளை வாழ்த்துனாங்கன்னா நம்ம குருவோட ப குரு பலம் நமக்கு அதிகமாகும் நம்மளோட வாழ்க்கையில். இப்போ குரு பலம் அதிகமாக இருந்தால் குரு குரு பார்க்க கோடி நன்மை, எல்லா வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளும் கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் அதிசூட்சமாக நம்மளோட முன்னோர்கள் வச்சுருக்காங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்போ இந்த மகாபரணி அன்னைக்கு இது போல் குருக்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள வச்சு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். பிண்டை வச்சு கூட நீங்கள் படையல் ப இதை பூஜை பண்ணலாம். அது ஒரு க ஒரு விதத்தில் இருந்தாலுமே கூட என்னால் அதுக்கும் இயலாது அப்படின்னா வீட்டிலே எள்ளும் தண்ணி விடுங்க. எள்ளும் தண்ணி விட்டுட்டு பெரியவங்களோட ஃபோட்டோஸை எடுத்து வச்சு அவங்களுக்கு இது தி பூக்கள் வச்சு தீப தீப ஆராதனையோட நீங்கள் உங்கள் உணவை எடுத்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அசைவத்தை தவிர்த்துருங்க இந்த பதினைந்து நாட்களும். ஒரு வேளை முடிஞ்சவங்க ஒரு வேளையாவது விரதம் இருங்க. காலை நேரத்தில் உணவை தவிர்த்துட்டு ம தவிர்த்துட்டு மதியம் லஞ்சு சாப்பாடும் இரவு வந்து டிஃபனும் எடுத்துக்கங்க. அளவாக எடுத்துங்க. அரை வயிறு காலியாக வச்சுக்கங்க. அப்போ தான் வந்து உங்கள் சக்கராஸ் வந்து இந்த எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணும். இது ஒரு கான்செப்ட். பிறகு பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த பரணி மகாபரணி அன்னைக்கு இந்த பித்ருதோஷத்துக்கு நீங்கள் தாராளமாக நான் சொன்ன மாதிரி வழிமுறைகளில் பண்ணலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா இல்லாதவங்க தான் பண்ணணுங்கிறது ஒரு கான்செப்ட் இருந்தால் கூட சில பேர் வந்து திருமணமாகாமல் இறந்துருப்பாங்க. திரு சில பேருக்கு வந்து பெண்கள் மட்டும் இருப்பாங்க, ஆண்கள் இருக்க மாட்டாங்க. அல்லது நம்ம சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வாரிசுகள் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் கூட தாராளமாக நீங்கள் இந்த திதியை எல்லாருமே கொடுக்கலாம். இதில் ஒன்றும் பாகுபாடு கிடையாது. எள்ளும் தண்ணி விட்டுட்டு அவர்களோட பேரெல்லாம் சொல்லிட்டு, தெரிந்த பேர், தெரியாத பேர், அறிந்த பேர், அறியாத பேர், இதெல்லாம் சொல்லிட்டு காசியிலும் கங்கையிலும் திதி கொடுத்தால் என்ன பலனோ அந்த பலனை தந்து எங்களை ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க. இதெல்லாம் குருக்கள் சொல்கிற வேலை. குருக்களுக்கு முடியல அப்படின்னா, குருக்கள் வச்சு செய்ய முடியலன்னா கூட இது போல் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த மகாபரணி அன்னைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வழி இந்த தர்ப்பணம் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகளை நீக்கும், பித்ரு சாபத்தை நீக்கும், அமைதியான மகிழ்ச்சியான நிறைவான ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ நாளாக பார்த்தீங்கன்னா என்னோட ஒரே பெண் பெண்ணாக நான் இருக்கிறதுனால என்னோட தாய் தந்தை இருக்கும், ப்ளஸ் வந்து இந்த நாட்டை ஆண்டு என்னோட ரோல் மாடலான ஜெயலலிதா அம்மாவுக்கும் நான் ஒவ்வொரு வருஷமும் நான் திதி கொடுப்பேன். மிராக்கிளாக என்னோடய வாழ்க்கையில் பெரிய பல வெற்றிகள் நான் எப்போ அடைய ஆரம்பித்தேன்னா, எப்போ வந்து நான் அம்மாவுக்கு வந்து நான் திதி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா, ஜெய ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போதே என் பக்கத்தில் இருக்கவங்க கூட அதிர்ச்சியாக திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா இப்படிலாம் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு யாராவது வேற யாராவது உங்களுக்கு பிடிச்சவங்க இருந்து அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து வாரிசுகள் இல்லை அப்படின்னா தாராளமாக யாராக இருந்தாலும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட கொடுங்க, தப்பே கிடையாது. இதுல எல்லாம் பெரிய ச பெரிய விஷயம் ஒரு பாதிப்புகள்லாம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. அதனால வந்து தாராளமாக உங்களோட உறவினர்களோ நண்பர்களோ யாராவது இந்த மாதிரி வாரிசு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் திதி கொடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நானே உங்களுக்கு உதாரணம். பல ஆண்டுகளாக நான் வந்து அம்மாவுக்கு அம்மாவுக்கு வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். அதன் பிறகு எங்கள் வா என்னோடய வாழ்க்கையில் அவங்களோட ப்ரெசன்ஸ் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு ஏஞ்சல் மாதிரி. அவங்க அவங்க கிட்ட இருந்து தான் இந்த தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்சிது. ஏன்னா இப்போ நம்ம ஸ்ரீவித்யா கூட சொன்னாங்க, ஒரே ஒரு பெண்ணாக இருந்து இந்த அளவுக்கு வாஸ்துல வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்த பண்றாங்க, மக்களுக்கு நிறைய சொல்லித் தராங்க அப்படின்னு. இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த மாதிரி நல்ல சோல் நம்ம கூட இருக்கும்போது பல வெற்றிகள் நமக்கு உறுதியாக கிடைக்கும். நீங்களாம் கூட கொடுங்க. அம்மா இந்த நாட்டை ஆண்டவங்க, ஒரு வீர பெண்மணி, எல்லாருமே கொடுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு திதி கொடுக்கணும். இது என்னோட ஆசை. வாய்ப்பு கட்சி பாதுகாப்பாலாம் பார்க்காதீங்க, தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்காதீங்க, அவங்களோட அவங்கள விமர்சனம் பண்ணாதீங்க. அவங்க இன்னைக்கு வந்து தெய்வத்தோட ஒன்றிணைந்தாங்க. அவங்க ஒரு ஏஞ்சல். அவங்கள நினைச்சு பிரார்த்தனை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும். நற்பவி, நன்றி.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அதாவது மகாபரணியோட தன்மை என்ன, எப்படியெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெ ஜெயலலிதா அம்மாவுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
நிச்சயமா கண்டிப்பா மேம், எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயத்த நீங்க இன்னைக்கு அஹ், எடுத்துரைச்சிருக்கீங்க மக்களுக்காக.
நிச்சயமா.
ரொம்ப சிறப்பான தகவல் மேம்.
மகிழ்ச்சிங்கம்மா.
நன்றி மேம்.
நற்பவிங்கம்மா.
நன்றி.
நன்றி.